இப்படி இருக்க ஒரு இஸ்லாமிய திருமணம் அதுவும் நெருங்கிய சொந்தத்தில் நடக்கக்கூடிய ஒரு திருமணம் வரதட்சணை இல்லை மகர் கொடுக்கப்படுகிறது எல்லாம் முறைப்படி நடக்கிறது ஆனால் திருமண விருந்து முதல் நாள் பெண் வீட்டிலும் மறுநாள் மாப்பிள்ளை வீடு சார்பாகவும் நடக்கிறது இது நெருங்கிய சொந்தம் இந்த திருமணத்தில் நாம் கலந்து கொள்ளலாமா விருந்தில் கலந்து கொள்ளலாமா அப்படி விருந்தில் கலந்து கொள்ளாவிட்டால் திருமணத்தில் மட்டுமாவது கலந்து கொள்ளலாமா உறவு துண்டிக்கப்படாமல் இருப்பதற்கு மார்க்கம் தரும் விளக்கத்தை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அவங்களுடைய கேள்வி அதாவது திருமணம் வரதட்சணை இல்ல மகர் கொடுக்கப்படுது பிதாத்துகள் இல்ல ஆனா ஒன்னே ஒன்னு பண்றாங்க என்னன்னா பெண் வீட்டார் சார்பில் திருமணம் அன்னைக்கு விருந்து கொடுக்கப்படுது இன்னைக்கு பெரும்பாலும் அப்படித்தானே வச்சிருக்காங்க புழக்கத்தில் எங்க போனாலும் தொண்ணூறு சதவீதம் பெண் வீட்டார் தலைகளை தான் விருந்து வச்சு கேட்கிறாங்க ஆனா இஸ்லாமிய மக்கள் அல்ல அல்லாவுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி தந்த மார்க்கம் விருந்த என்ன சொல்லுது அப்படின்னா திருமணத்துக்கு நீ விருந்து குடு அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது தாராளமாக அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்கு விருந்து கொடுக்கலாம் குடுக்க வேண்டிய கடமை ஆண்மகனுக்கு இருக்கிறது விருந்து குடுக்கணும்னு நினைச்சா ஆம்பளை நீ கொடு பெண்ணுடைய தலையில சுமத்தாத நபிகளாயத்தினுடைய உச்ச தோழர் அப்துல் ரஹ்மான் அவுஃப் அலி அல்லா வந்தவர்கள் அவங்க திருமணம் முடிச்சு சொல்லுதாவை சந்திக்கிறாங்க அப்ப ரசூல்லா கல்யாணம் முடிஞ்ச செய்தியை கேள்விப்பட்ட உடனே அவளையும் வளவுண்டு சாத் எப்ப ஒரு ஆட்டா இருந்தா நீ விருந்து கொடுக்க மாட்டியா என்று ரசூல்லா அவருக்கு போதனை செஞ்சார் ஆண் மகனுக்கு தான் விருந்து கொடுக்க வேண்டும் என்ற போதனையை கட்டளையை இஸ்லாம் விதித்திருக்கிறது நம்ம அல்லாவுடைய தூதர் நீ விருந்து கூட ஆம்பள தலையில சுமத்துறத பெண் வீட்டாருடைய தலையில கொண்டு போய் வைக்கிறது மார்க்கத்தில் காட்டித்தரப்படாத ஒரு வழிமுறை ரசூல்லா சொல்லித்தராத ஒரு காரியம் அதுவும் வரதட்சணையிட ஒரு மற்றொரு வடிவம் பணமாக வாங்குவதற்கு பதிலாக நகையாக கேட்பதற்கு பதிலாக சோறாக கேட்டிருக்கோம் அர்த்தம் அதான எத்தனை பேருக்கு பேரம் பேசிட்டு கேட்கணும் எத்தனை பேருக்கு சோறு போடுவீ நாங்க நூறு பேரை கூட்டு வருவோம் இல்ல இல்ல பத்தாவது நாங்க இருநூறு பேரை கூட்டு வருவோம் பேரம் பேசணும்ல ரொக்கத்தை எப்படி பேரம் பேசுறாங்களோ நகையை எப்படி பேரம் பேசுறாங்களோ இப்ப அந்த பேரத்தை விட்டு சோத்து வடிவத்தில் இது மாதிரி ஒரு கேவலம் வேற ஒன்று இருக்க நகையை பேசுறதை விட ரொக்கத்தை பேசுறதை விட கேவலமான பேரம் இது சோத்து கேவலம் தானே சாதாரணமாக ஒருத்தர் ஒரு ஒருத்தர் நம்ம டீ குடிக்க கூட ஆரம்பிச்சுக்குவோம் வாங்க பாய் டீ சாப்பிட்டு வரான் போறீங்க போகணும் கூட வந்து அவனையும் சேர்த்து கூட்டு டீ எல்லாம் குடுத்து முடி குடிச்ச பிறகு அவர் கையில இருந்து காசை கொடுத்தா பிரச்சனை இல்லை அதை விட்டு முடி பக்கத்துல ஒருத்தவன் அவனே காச குடுத்துதான் வந்துட்டேன் அந்த ஆளை பார்த்தா அவனையும் சோத்து மணி இல்லாம அவனே ஒரு பே ஓட்டாண்டியா இருக்கான் அவன் அன்றாக கூலியா இருக்கான் நம்ம காசு அவன் கொடுத்த பிறகு நம்ம உயிரத்த கொடுத்தோம் இந்த ஆள் கூட்டிட்டு போனா சரின்னு தீய குடிச்சோம் கையில காசு இல்லாம பார்த்தா அவன் தலையில கட்டி கொட்டான ஐயோ பாவம் அவனே சோத்துக்கு வெளிய இல்லாதான உள்ளத்தை போட்டு உருத்தும் இல்லாதவன் தலையில கட்டி ஒரு டீயை குடிச்சா அதுக்காக வேண்டி ஒரு மணி நேரம் யோசிக்கிறோம் இங்க எப்படி வேற தேசிக்கு அந்த டீக்கி யோசிச்சுனா இங்க சோறு கறி ஆட்டு கறி மாட்டுக்கறி பிரியாணி போடுவியா தேங்காய் சோறு பொடியா புலாவ் பொடுவியா சிக்கன் ஸ்விஸ்ட் வைக்கணும் ஒரு ஸ்வீட் வைக்கணும் அது வைக்கணும் இது வைக்கணும் ஆயிரத்தட்டு கேள்வி கேட்டு அவன் நிர்பந்திச்சு உனக்கு வாங்கி திங்குறவன் ஒரு டீக்கு யோசிக்கிற சாப்பாட்டை யோசிக்கணுமா இல்லையா யோசிச்சிருக்கணும் படி யோசிக்க இது வன்மையா தடுக்கு ரொம்ப ஆழ குறைவான மக்கள் தான் இது போன்று ரபிகலாய காட்டி தந்த திருமணத்தை அப்படி பியூரா நடத்தக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் தான் இன்றைக்கு அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் பெரும்பாலானவங்க பெண் வீட்டாரிடத்தில் வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது அது காட்டி காட்டித்தராத விருந்து அவன் விருந்து ரசுல்லா அனுமதிக்காத விருந்துன்னு சொல்லியாச்சுனா அந்த விருந்தை கலங்க உள்ள கூட ஹலான பொருளா இருக்கலாம் சாப்பாடு ஹலா இருக்கலாம் ஆனால் புற காரணங்களை வைத்து சாப்பாடு ஹராம போயிடும் விஸ்மி சொல்லி ஆடு அறுத்திருக்கலாம் நல்ல முறையில் தயார் சோறு தயாரிக்கப்பட்டிருக்கலாம் ஆனாலும் வேற சில காரணங்கள் சேர்ந்துக்கிட்டா அந்த சாப்பாடே கூடாதுன்னு ஹராமா போயிடும் தவிசங்க ஆலோசனை ஒரு நாள் ஒரு விருந்துக்கு போறாங்க தா மக வீட்டுக்கு விருந்துக்கு போறாங்க விருந்து கூப்பிட்டு இருக்கிறாங்க சாப்பிட போறாங்க வாசல் வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்துட்டாங்க என்னனு போய் கேட்டா வாசலுக்கு நேரா தெரியல பெரிய உருவ பழம் ஒண்ணு தொங்கிக்கிட்டு இருக்குது பார்க்குறதுக்கு முரணான ஒரு காரியம் நடக்கல இந்த இடத்துல உட்காந்து நான் எப்படி சாப்பிடுவேன் இந்த சாப்பாடு நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்ல போயிட்டான் அதுக்கப்புறம் வச்சு மாதிரி தலைவாடிக்கு பிறகு அதுக்கப்புறம் வீட்டுக்கு சாப்பாடு தானே உணவு தான் வீடு மனைவி சொந்த வீட்டிலே புறக்கணிச்சிருக்கிறாங்க தன்னுடைய பெத்த மக வீட்டுல புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்ப மாமன் சித்தப்ப மக தூரத்து சொந்தம் நெருங்கிய சொந்த எதுவும் நிக்க மக வீட்டு திருமணத்தை விருந்தை சூழ்நா புறக்கணிச்சிருக்கிறாங்க போது தங்களுடைய உறவினர்கள் என்று காரணம் காட்டி என் புள்ள திருமணம் பார்த்தாலும் சரி என் பையன் கல்யாணம் முடிக்கிறான் பெண்ணு வீட்டு சாப்பாட்டை வாங்கி தின்னு கல்யாணம் நடக்கிறா அந்த கல்யாணம் நான் போக கூடாது ரசூலாவுடைய முன்னுதாரணம் தான் மக வீட்டு சாப்பாட்டை புறக்கணிச்சிருக்கிறாங்க அதைத்தான் நம்ம முன்னுதாரணமா எடுக்கணும் அதனால அந்த விருந்தில் கலந்து கொள்ள கூடாது அதுல அதை கலந்து கொள்ளாமல் தவிர்க்கணும் அதான் மார்க்க நமக்கு சொல்லி தரக்கூடிய நிலை ஒன்னு அட்ஜஸ்ட் பண்ணு வச்சுக்கணும் விருந்து தானே சொன்ன விட்டு பேரக்கூடாது ஒண்ணுல இறங்குனா அப்படி படிப்படியா இறங்கும் எப்ப மேல கெட்ட உறுதியா நிக்கிற வரைக்கும் கரெக்ட் நிப்போம் நிற்போம் ஒண்ணுல இறங்குனா சல சல சலனு செய்து தான் அதுல தான் இஸ்லாம் ரொம்ப நமக்கு வழி இருக்குது தப்பு செய்யறவங்க எடுத்துக்கோங்க சில பேர் தப்பு பண்ணுவாங்க ஆஹ் பீனி குடிக்கிறாங்கன்னு எடுத்துக்கோங்களேன் ஆரம்பத்துல லேசை குடிச்சு பாப்பேமே என்னதான் இருக்குன்னு பாப்பேமே தொடவே கூடாதுன்னு இருக்கிற வரைக்கும் கரெக்டா இருப்பாரு தொட்டு தான் பாப்பேமே பாரு அடுத்து டெய்லி தோட ஆரம்பிச்சிருவேன் அடுத்த பெண்கள் இடத்துல இன்பதான போறாங்க ஒரு நாள் போகும்போது உள்ளத்தை உருத்தும் ஒரு நாள் போயிட்டு இருந்தாரா அடுத்த நாள் போறது அவருக்கு சகஜமா போயிடும் எந்த தப்புமே ஒரு படி கூட கீழே இறங்காம மேலே உச்சியில நிக்கிற வரைக்கும் கரெக்டா நிற்போம் கடைசி வரைக்கும் நிற்போம் கொஞ்சம் இறங்கிட்டோம் வளைஞ்சிட்டோம் சொந்தம் வந்தோம் ரத்த உறவி இங்கெல்லாம் ரத்த உறவுக்கு பேச்சே கிடையாது அல்லாவுடைய மார்க்கு ஒன்னை சொல்லி நம்முடைய உறவுகள் வேறொன்றை செய்தால் அங்க உறவுக்கு பேச்சே கிடையாது ஆரம்பத்தில் நான் சொன்னேன் நூலை இஸ்லாம் நான் சொந்த பிள்ளை கேட்டு அல்லாட்ட கேட்கிறாங்க இந்த பிடிவின் அகிலி என் மகன் என் குடும்பத்தை சார்ந்தவன் இல்லையா இந்த வாதக்கல் ஹப்பு உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது இல்லையா அல்ல என்ன சொன்னான் இந்த ஊலை சமின் அகிலிக்க அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவனே இல்லை அவர் வந்த பிள்ளை உன் பிள்ளை இல்லையா நான் சொன்ன தான் அவன் ஃபாலோ பண்ணல நீங்க சொன்ன சட்டத்தை அவன் கடைபிடிக்கல மகன் பாசம் வந்துருச்சு உறவா இருந்தாலும் அதை பண்ணணும் விருந்துகளை நாம கண்டிப்பாக புறக்கணித்து சகோதர சகோதரிகளே இதுகாரும் மார்க்கத்தினுடைய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லிக் கொள்ள கிளம்பப்பட்டிருக்கிறேன் பேசிய பேச்சுக்களில் வார்த்தைகள் முன்பின்னாக அமைந்து நான் பேசிய வார்த்தைகள் யாருடைய மனதை எனும் புண்படுத்தியிருந்தால் அல்லாவுக்காக அதை மனம் பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்டு விடைபெறுகிறேன் அஸ்லாம் அல்லாஹ்